100 கோடி ரூபாய் வசூலை தொடுமா aranamanai 4 அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது aranamanai 4 திரைப்படம் இப்போ வரைக்கும் எவ்வளவு Collection பண்ணியிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்டும் பேச போகிறோம். ஸோ aranamanai 4 திரைப்படம் வந்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் வெளியான திரைப்படம். ஆனால் வந்து ஃபஸ்ட்டே வந்து அந்த அளவுக்கு ஸ்க்ரீன்ஸும் அந்த அளவுக்கு வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸும் வந்து கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து aranamanai 3 நினைத்த மாதிரி வந்து பெருசாக வந்து பிளாக் பஸ்டர் ஆகலை. அதனால் aranamanai 4க்கு வந்து ரசிகர்கள் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்தது. அந்த கம்மியாக வந்த ரசிகர்கள் கூட்டம் வந்து கம்ப்ளீட்டான பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்து aranamanai 4க்கு வந்து கிடைத்ததால் அடுத்தடுத்து குடும்ப ஆடியன்ஸ் வந்து படத்தை வந்து பார்க்க ஆரம்பித்தார்கள். சிங்கிள் ஸ்க்ரீன்லையும் வந்து aranamanai 4 வந்து போடப்பட்டது. நிறைய ஸ்க்ரீன்ஸும் வந்து aranamanai 4 வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட் டே மட்டுமே aranamanai 4 7 கோடியும், செகண்ட் டே வந்து 16 கோடியும், தேர்ட் டே வந்து 20 கோடிக்கு மேலே வந்து aranamanai 4 வந்து Collection பண்ணது. ஸோ இது வரைக்கும் வந்து aranamanai 4 வந்து 80 கோடிக்கும் மேலே வந்து Collection பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. aranamanai 4 ரிலீஸ் ஆகி 18 நாளில் வந்து 80 கோடி ரூபாய் வந்து வசூல் செய்திருக்காம். இன்னும் வந்து சில நாட்களில் வந்து 100 கோடி கிளப்பில் வந்து aranamanai 4 இணையும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?